Hi all, நமஸ்தே, வணக்கம். 30 days spoken ஹிந்தியில் டே 10. இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக டே 10ல் இன்றைக்கி என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேம் எனக்கு டே டு டே லைஃப் ஸ்டைலில் நம்ம பேசக்கூடிய சுலபமான சின்ன சின்ன வார்த்தைகளை எனக்கு சொல்லிக் கொடுங்களேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுதில்ல? ஆமாம், அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்து சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நான் கற்றுக் கொடுக்க போகிற 30 வார்த்தைகள் 30 நாளில் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல தேவைப்படும்ல, அப்போது அந்த வார்த்தையை கண்டிப்பாக யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. அதே சமயம் பேசி பேசி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா 30 டேஸில் 30 சென்டென்ஸ் என்ன 300 சென்டென்ஸ் நம்ம ஃப்ளூவன்ஸாக பேசுகிறது ஈஸியான சுலபமான காரியமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி கற்றுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், என் வீடு மிகவும் பெரியது. மேரா கர் பஹோத் படா ஹே. படானா பெரியது, கர்னா வீடு. மேரா கர் பஹோத் படா ஹே. அடுத்த சென்டென்ஸ், உங்களிடம் என்ன இருக்கிறது? துமாரே பாஸ் கியா ஹே. துமாரே பாஸ் கியா ஹே. எங்கே இந்த சென்டென்ஸ் தேவைப்படுதோ கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த சென்டென்ஸ், மூணாவதாக நம்ம ஒரு நாளைக்கு இந்த வார்த்தை ஏதோ ஒரு இடத்துல உபயோகப்படுத்துவோம். நான் இப்போது பிஸியாக இருக்கிறேன். இதை எப்படி ஹிந்தியில் சொல்லணும்? மே அபி வியஸ்து ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அபி வியஸ்து ஹூம். வியஸ்துனா பிஸி அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக இந்த சென்டென்ஸ் நம்ம ஒரு நாளைக்கு யார்கிட்டையாவது நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? மே அபி வியஸ்து ஹூம் அப்படின்னு சொல்லணும். அடுத்ததா 2 மணி நேரம் பேசியிருக்கிறார்கள். இதை எப்படி சொல்லணும்? வ தோ கண்டே சே பாத்தே கர் ரஹா ஹே. பாத்தே கர் ரஹா ஹேனா பேசிக்கொண்டு இருக்கிறார். 2 மணி நேரம் அப்படின்றதுக்கு தோ கண்டே அப்படின்னு பயன்படுத்தணும். அடுத்தது, அங்கே போகாத. இப்போ கண்டிப்பாக இந்த சென்டென்ஸ் நம்ம அதிகமாக உபயோகப்படுத்துவோம்ல, அங்கே போகாத. அதை எப்படி சொல்லணும்? வஹா மத் ஜாவோ. வஹா மத் ஜாவோ. வஹானா அங்கே, மத் ஜாவோனா போகாத அப்படின்னு அர்த்தம். வெளியில் விளையாட வேண்டாம். இதை எப்படி சொல்லலாம்? பாஹர் மத் கேலோ. பாஹர் மத் கேலோ. கண்டிப்பாக என்னோட வீடியோவை பார்த்துட்ருக்க ஒரு பேரண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் குழந்தைங்களோட பேசி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பேசுகிறது சுலபமாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களும் கூட இருந்து பேச கற்றுப்பாங்க. அடுத்த சென்டென்ஸ் ஏழாவதாக, அதிக நேரம் ஃபோனை பயன்படுத்த வேண்டாம். உங்கள் குழந்தைங்க அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறாங்களா? அப்போ இந்த சென்டென்ஸை ஹிந்தியில் சொல்லி கலக்குங்க. ஜாதா தேர் ஃபோன் கா பிரயோக் மத் கரோ அப்படின்னு சொல்லலாம்.
ஜாதா தேர் ஃபோன் கா யூஸ் மத் கரோ இப்படியும் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஜாதா தேர் ஃபோன் கா பிரயோக் மத் கரோ அப்படின்னு சொல்லலாம். இந்த கதையை படியுங்கள். இஸ் கஹானிக்கோ படோ. கஹானினா என்னது? கதை. இஸ் கஹானிக்கோ படோ. படோனா என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? படிக்கிறது. இஸ் கஹானிக்கோ படோ. அடுத்தது, நீங்கள் ஏன் அவரை அழைக்க விரும்புகிறீர்கள்? தும் உசே क्यों बुलाना चाहते हो? तुम उसे क्यों बुलाना चाहते हो? புலானானா கூப்பிடுறது. சாத்தே ஹோ, புலானா சாத்தே ஹோ, ஏன் கூப்பிட விரும்புகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அவர் எங்கே? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை உங்களுக்கு தேவையான நபர், மரியாதைக்குரிய நபர் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறதுக்கு எப்படி சொல்லணும்? வ கஹா ஹே. கஹா ஹேனா எங்கே அப்படின்னு அர்த்தம். வனா அவர் அப்படின்னு குறிக்கும். அடுத்தது, எங்களோட குரூப் வந்து காலையில் ஆக்ரா போய் சேர்ந்துருவாங்க. இது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? ஹமாரா டீம் சுப தக் ஆக்ரா போச்சுக்கங்கி அப்படின்னா, போச்சு அப்படின்னா சென்று அடைவார்கள் அப்படின்னு அர்த்தம். ஹமாரா டீம் சுப தக் ஆக்ரா போச்சுக்கங்கி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, அவர் இப்போது அறையில் இருக்கிறார். அறைக்கு நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? கமரே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன்ல. வ அபி கமரமே ஹே. கமரேமேனா என்னது? ரூம் அப்படின்னு அர்த்தம். வ அபி கமராமே ஹே அப்படின்னு சொல்லலாம். வ அபி கமரேமே ஹே அப்படின்னு சொல்லலாம். ஏன் அருகில் வராத, என்கிட்ட வராத அப்படின்னு எப்படி சொல்லலாம்? மேரே பாஸ் மத் ஆவோ. மேரே பாஸ் மத் ஆவோ, என்கிட்ட வா. இதை எப்படி சொல்லணும்? மேரே பாஸ் ஆவோ. மத் ஆவோனா வராத, மேரே பாஸ் ஆவோ, ஆவோனா வா அப்படின்னு அர்த்தம். மத் ஆவோனா வராத அப்படின்னு அர்த்தம். உங்கள் குழந்தைகிட்ட படிக்கிறதுல கவனமாக இரு அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லணும்? அப்னே படாய் பர் தியான் தோ. தியான் தோன்னா கவனமாக இரு அப்படின்னு அர்த்தம். அப்னே படாய் பர் தியான் தோ. அப்னே படாய் பர் தியான் தோ, படிப்பில் கவனம் செலுத்துங்கள் அப்படின்னு அர்த்தம். வீண் பேச்சு பேசாதே. இது எப்படி ஹிந்தியில் சொல்லணும்? பால்தோ பாத்தே மத் கரோ. பால்தோ பாத்தே மத் கரோ. பால்தோ பாத்தே மத் கரோ. பால்தோன்னா தேவையில்லாத விஷயங்களில் பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு அர்த்தம். பால்தோ பாத்தே மத் கரோ அப்படின்னு சொல்லணும். மத் கரோனா செய்யாத அப்படின்ற இடத்துல என்ன உபயோகப்படுத்தணும்? மத் அப்படின்னு யூஸ் பண்ணணும். நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். என்னோட பேச்சு கொஞ்சம் கவனமாக கேட்குறியா? இது எப்படி சொல்லலாம்? மேரே பாத் தியான் சி சுனோ. சுனோனா என்னது? கேளுங்கள் அப்படின்னு அர்த்தம்.
மேரே பாத் தியான் சே சுனோ. தியான்னா கவனமா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்ல, இதே வீடியோவில் ஒரு 2 சென்டென்ஸ் முன்னாடி அதே வார்த்தைக்கு இன்னொரு சென்டென்ஸ். மேரே பாத் தியான் சே சுனோ, என்னோட பேச்சை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அது எப்படி ஹிந்தியில் சொல்லணும்? மேரே பாத் தியான் சே சுனோ. அடுத்த சென்டென்ஸ், நான் நாளை நேர்காணலுக்கு செல்கிறேன். இதோட உண்மையான அர்த்தம் என்ன? நாளைக்கு நான் இன்டர்வியூ போகிறேன்ப்பா. இது எப்படி சொல்லணும்? மே நாளைக்கு அப்படின்றதுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்? கல். மே கல் இன்டர்வியூ கேலியே ஜாவுங்கா. இந்த ஜாவுங்கா எங்கே பயன்படுத்தணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன்? ஃப்யூச்சர் டென்ஸில் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். மே கல் இன்டர்வியூ கேலியே ஜாவுங்கா அப்படின்னு சொல்லணும். சரி, ரோஷன் உங்களை நாளை சந்திப்பார். ரோஹன் உங்களை நாளை சந்திப்பார். ரோஹன் ஆப்கோ கல் மில்லேங்கா. கல் அப்படின்னா நாளை அப்படின்னு குறிக்கும். அடுத்தது, இந்த சாலை மிகவும் மோசமாக உள்ளது. சாலை அப்படின்னா ரஸ்தா அப்படின்னு ஹிந்தியில் சொல்லணும். ஏ ரஸ்தா பஹோத் கராப் ஹே. கராப்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக பேட் கண்டிஷனில் இருக்கிறதுக்கு கராப் ஹே அப்படின்னு சொல்லணும். ஏ ரஸ்தா பஹோத் கராப் ஹே அப்படின்னு சொல்லணும். என் காரு ஸ்டார்ட் ஆகலை. இது எப்படி ஹிந்தியில் சொல்லணும்? மேரே காடி ஸ்டார்ட் நஹி ஹோ ரஹி ஹே அப்படின்னு சொல்லணும். காடினா என்னது? வண்டி அப்படின்னு அர்த்தம். ஸ்டார்ட் நஹி ஹோ ரகின்னா ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு அர்த்தம். நீங்கள் மிகவும் வேடிக்கையானவர். ஆ பஹோத் மஜாக்கியே ஹோ. மஜாக்னா ஃபன்னி அப்படின்னு அர்த்தம். ரொம்ப சில பேர் வந்து மஜாக், அதாவது ரொம்ப ஜாலியாக பேசுவாங்கள்ல, அதுக்கு மஜாக் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. ஆ பஹோத் மஜாக் கியா ஹோ அப்படின்னா நீங்கள் மிகவும் வேடிக்கையானவர். ரொம்ப தமிழில் என்ன ஓப்பனாக சொல்லணும்னா காமெடி பீஸ். அதுக்கு எப்படி ஹிந்தியில் சொல்லணும்? பஹோத் மஜாக்கியா ஹோ அப்படின்னு சொல்லணும். எனக்கு உடம்பே சரியில்லை, ரொம்ப வீக்காக இருக்கேன். இதை எப்படி சொல்லணும்? மேரே தபீத் டீக் நஹி ஹே. தபீத்னா உடம்பு அப்படின்னு அர்த்தம். என்னோட உடம்பு அப்படின்றதுனால மேரி தபீத் டீக் நஹி ஹே. டீக் நஹி ஹேனா உடம்பு சரியில்லை அப்படின்றத ஹிந்தியில் இனிமேல் தைரியமாக எப்படி சொல்வீங்க? மேரி தபீத் டீக் நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். இது எல்லாம் உங்களோட தவறு. கண்டிப்பாக வீட்டில் ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்கும்போது இது உன் தவறு, உன்னோட தப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, ஏ சப் துமாரா கல்தி ஹே அப்படின்னு இனிமே யாருக்காவது ஹிந்தி புரியாதவங்க கிட்ட உன்னோட தப்புன்னு ஸ்ட்ராங்காக சொல்லணும் அப்படின்னா இந்த சென்டென்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான சென்டென்ஸ், எதுவும் சொல்லாத போ அப்படின்னு சொல்லுவோம்ல, எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. இதுக்கு எப்படி சொல்லணும்? குச் கஹனி கி ஜரூரத் நை, குச் கஹனி கி ஜரூரத் நை. நீ எதுவும் சொல்ல தேவையில்லை. இதை எப்படியாவது ஹிந்தியில் சொல்லணும்னு நினச்சிருக்கீங்களா? குச் கஹனி கே ஜரூரத் நை அப்படின்னு சொல்லணும். அவள் உன்னை போலவே இருக்கிறாள். வ துமாரே ஜேசே தேக்தே ஹே. துமாரே ஜேசேனா உன்னை போல, தேக்தே ஹேனா உன்னை போல இருக்கிறாள். வனா அவளை குறிக்கிறது. She looks like you. வ துமாரே ஜேசே தேக்தே ஹே. அடுத்தது, நான் உன்னை போக விட மாட்டேன். இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? மே ஆப்கோ ஜானே நை தே தூங்கா. ஜானே நை தே தூங்கானா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் போக விட மாட்டேன். நை தூங்கா அப்படின்னா விட மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். மே ஆப்கோ ஜானே நை தே தூங்கா அப்படின்னு சொல்லணும். நான் அதை செய்ய முடியும். I can do it. மே இசே கர் சக்தா. இசே கர் சக்தா, என்னால் இது செய்ய முடியும். மே இஸ் கர் சக்தா அப்படின்னு சொல்லணும். அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். அ ஆப்கே லியே அச்சா ஹோகா. அஹ ஆப்கே லியே அச்சா ஹோகா, உங்களுக்கு இது ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படின்னுக்கு இந்த சென்டென்ஸை பயன்படுத்துங்க. அடுத்தது போனஸாக உங்களுக்கு வீடியோட எண்டில் நான் எப்பயும் ஹிந்தியோட ரைட்டிங்கோட லெட்டர்ஸ் நான் எப்பயும் சொல்லிக் கொடுக்க மறக்க மாட்டேன்ல. இன்றைக்கி நம்ம கற்றுக்கக்கூடிய சென்டென்ஸ் என்னன்னா, த தா த தா நா. த தா த தா நா எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த 5 சென்டென்ஸும் எழுதி படித்தா உங்களுக்கு வந்துடும். அடுத்தது பிக்சர்ஸை வச்சு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். டனா டமாட்டருக்கு உபயோகப்படுத்துகிற ட. அடுத்து டா, டானா டப்பா. டப்பானா சீல் வைப்போம்ல, அதுக்கு டப்பா சொல்லுவாங்க. டா டமரு, ட டக்கன். டக்கன்னா மூடி அப்படின்னு அர்த்தம். டோலக்னா மோளம் வாசிப்போம்ல, அதுக்கு டோலக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த லெட்டர்ஸ் தான் பேசிக். இந்த க கா க கா நா இதை நான் அந்த 30 டேஸில் வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி ட டா ட டா நா.
Numbers time 41 to 50. 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 49, 50. அடுத்தது கேள்விக்கான நேரம். இன்னைக்கு வீடியோலேருந்து உங்களுக்கு 2 வார்த்தைகள் கேள்வியாக கேட்கப்படும். உங்களுக்கு இதுக்கான பதில் தெரிஞ்சிச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு பதில் வேண்டும், இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? என்னை வேலை செய்ய விடுங்கள், இதை எப்படி சொல்லலாம் அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுத்த வீடியோஸில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம்.
ஹிந்தின்றது it's a language. இது பேசி பேசி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். Hard work never fails. கண்டிப்பாக ஹிந்தி பேசணும்னு ஆசை இருக்கிறவங்க கண்டிப்பாக பேசி வாயை திறந்து பேசி முயற்சி பண்ணால் மட்டும்தான் பேச முடியும். Not only Hindi, நீங்கள் எந்த லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை நீங்கள் எடுக்கிற மாதிரி நானும் என்னோடய சைட்லேருந்து என்னோடய சப்போர்ட் அண்ட் உங்களுக்கான எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு என்னோடய வீடியோ மூலம் உங்களுக்கு நான் கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு வரேன். சாரி ஃபார் that, என்னால் டெய்லியும் வீடியோ போட முடியாததுக்கு சம் பர்சனல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. உங்களுக்கு ஜனவரி 1லேருந்து உங்களுக்கு ரெகுலரான வீடியோஸ் எப்பயும் போல் உங்களுக்கு கிடைக்கும். நான் 2 நாளில் வீடியோ போட கொஞ்சம் டிலே ஆனாலும் எனக்காக என்னோடய சப்ஸ்கிரைப் புரிஞ்சுக்கிட்டு வெயிட் பண்ணிவிட்டு எனக்கு இன்னும் ஆறுதலாக சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நான் என்றைக்குமே உங்களுக்கு தேவையான எல்லா கைடன்ஸும் நான் உங்களுக்கு கொடுக்க மறக்க மாட்டேன். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிவிட்டு பார்த்துட்டே வாங்க. அந்த கிராட்டிடியூடோட என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு எப்பயுமே நான் நன்றி கடன் கடமைப்பட்டிருக்கேன். அதே போல் நீங்களும் இன்றைக்கி நீங்கள் பார்த்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் தொடர்ந்து பேசி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக பேச முடியும். அதே போல் எந்த சூழ்நிலையிலையும் உங்களால் வீடியோ பார்க்க முடியல அப்படின்னு ஒரு வேளை வருத்தப்பட்டீங்கன்னா online class அவைலபிளாக இருக்குது. அதோட டீட்டெயிலை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளேயில் காட்டியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வரி பண்ண வேணாம், ஆன்லைன்லேயும் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களோட சில்ட்ரன் ரைட்டிங்கில், ஸ்பீக்கிங்கில், இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட என்கொயரிஸை கேட்டுக்கலாம். இன்றைக்கி பார்த்த வீடியோ மாதிரி நான் உங்களுக்கு ஒரு பெட்டர் வீடியோவோட நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து மீட் பண்ணுறேன். Until tata, bye bye, take care.